ஹலோ மக்களே, welcome back to our channel. So இன்னைக்கு நம்ம எந்த ஸ்ட்ராட்டஜி வந்து பார்க்க போறோம் அப்படின்னா, போலிங்கர் பேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இண்டிகேட்டர் வச்சு தான் இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து வொர்க் ஆக போகுது. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து எப்படி வொர்க் ஆகும், கேண்டில் கன்ஃபர்மேஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம அதை லைவ் சார்ட்லையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நாம வந்து இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஒரு டயக்ராமில் வந்து இப்போ வந்து இந்த பிளாக் கலர் கோடு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதுதான் வந்து போலிங்கர் பேண்ட் ஹை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மேலே இருக்க போலிங்கர் பேண்ட் கோடு, இதே மாதிரி வந்து உங்களுக்கு கீழேயும் வந்து ஒரு கோடு வரும். ஃபர்ஸ்ட் ஹையை பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து லோக்கான எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த போலிங்கர் பேண்ட் ஹை இருக்குல்ல, ஸோ இந்த பேண்டுக்கு மேலே எப்போ வந்து நம்மளோட கேண்டில் வந்து போதோ அப்போ வந்து உங்களுக்கு ஒரு என்ட்ரி இருக்கு அப்படின்றது கன்ஃபர்மேஷன். ஓகேவா? ஸோ இந்த பேண்டுக்கு மேலே நம்மளோட கேண்டில் வந்து போகுது அப்படின்னா கண்டிப்பா நமக்கு ஒரு என்ட்ரி இருக்கு. ஸோ இப்போ இந்த என்ட்ரியை வந்து நீங்க கன்ஃபார்ம் பண்ணணும். ஓகேவா? கேண்டில் கன்ஃபர்மேஷன் இல்லாம நம்மளால என்ட்ரி ஆக முடியாது. ஸோ அதுக்கு வந்து நெக்ஸ்ட் கேண்டில் தான் வந்து அதோட கன்ஃபர்மேஷன் கேண்டில். இவ்வளோ நேரம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட்ல வந்து இருந்துச்சு கரெக்டா? ஸோ இதை விட இது ஹை, இதை விட இது ஹை. ஸோ இது வந்து அப் ட்ரெண்ட்ல இருந்திருக்கு. இப்போ இது வந்து டவுன் ட்ரெண்டா ஆகணும் அப்படின்னா இதுக்கப்புறம் உங்களுக்கு கிரியேட் ஆகுற கேண்டில் வந்து ரெட் கலர் கேண்டிலா இருக்கணும், அதாவது செல் கேண்டிலா இருக்கணும் கரெக்டா? ஸோ அதே மாதிரி இப்போ இந்த கேண்டிலுக்கு நெக்ஸ்ட் கேண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு செல் கேண்டில் வந்திருக்கு. அண்ட் இந்த செல் கேண்டில் வந்து க்ளோஸ் வைக்குது பார்த்தீங்களா? இந்த க்ளோஸ் வந்து ப்ரீவியஸ் கேண்டிலோட க்ளோஸுக்கு கீழே இருக்கணும். ஸோ இந்த கண்டிஷன் வந்து உங்களுக்கு வந்து நம்மளோட லைவ் சார்ட்ல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து என்ட்ரி போகலாம். ஸோ நான் இன்னொரு தடவை எக்ஸ்பிளைன் பண்றேன். நமக்கு போலிங்கர் பேண்ட் வந்து இங்க இருக்க போது இந்த போலிங்கர் பேண்டுக்கு மேலே, இந்த கோட்டுக்கு மேலே எப்போ வந்து நம்ம கேண்டில் போதோ அப்போ வந்து நமக்கு வந்து ஒரு என்ட்ரி இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். இது வந்து அப் ட்ரெண்ட். ஸோ வந்து இது வந்து அப் ட்ரெண்டா இருக்கனால இங்க நீங்க பாத்தீங்கன்னா இது கிரீன் கேண்டில். இப்போ இது நெக்ஸ்ட் வந்து என்ட்ரி வந்து ஒன்று மேலே போகலாம், இல்லைன்னா கீழே போகலாம் கரெக்டா? அப்போ நெக்ஸ்ட் கேண்டில் கன்ஃபர்மேஷன் நம்மளோட கேண்டில் இந்த ரெட் கலர் கேண்டில் தான். இப்போ வந்து உங்களுக்கு கீழே தான் போகணும் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து என்ன இருக்கணும், ரெட் கலர் கேண்டில் தான் இருக்கணும். ஸோ இப்போ இந்த ரெட் கலர் கேண்டில் இருக்குல்ல, இந்த ரெட் கேண்டிலோட க்ளோஸ் வந்து எங்க இருக்கணும் அப்படின்னா ப்ரீவியஸ் கேண்டிலோட க்ளோஸை விட கீழே இருந்துச்சு அப்படின்னா இது வந்து என்ட்ரி கன்ஃபர்மேஷன் கேண்டில் வந்துருச்சு. ஸோ நீங்க வந்து தாராளமா என்ட்ரி எடுக்கலாம். ஸோ இதுதான் வந்து போலிங்கர் பேண்ட் ஹைக்கான எக்ஸாம்பிள். இதே மாதிரி நம்ம போலிங்கர் பேண்ட் லோக்கான எக்ஸாம்பிள் பார்த்தலாம். இப்போ நீங்க இங்க பாத்தீங்க அப்படின்னா போலிங்கர் பேண்ட் லோ வந்து இந்த கோடு தான். ஸோ இங்க பாத்தீங்க அப்படின்னா பிபி லோ அப்படின்னு போட்டிருக்கோமா. இப்போ இவ்வளோ நேரம் மார்க்கெட் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு டவுன் ட்ரெண்ட்ல இருக்கு கரெக்டா? டவுன் ட்ரெண்ட்ல இருக்கும்போது உங்களுக்கு வந்து இங்க பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ரெட் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த ரெட் கேண்டில் நம்மளோட போலிங்கர் பேண்ட் லோவை கிராஸ் பண்ணிடுச்சு கரெக்டா? இது வந்து வெளியே வந்துடுச்சு. ஸோ அப்போ நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு ஒரு என்ட்ரி இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ இந்த என்ட்ரி வந்து கேண்டில் கன்ஃபர்மேஷன் வச்சு தான் நம்ம வந்து ப்ரொசீட் பண்ணுவோம். ஸோ வந்து இனிமேட் அப் ட்ரெண்ட்னா நமக்கு நெக்ஸ்ட் கேண்டில் வந்து க்ரீன் கலர் கேண்டிலாக இருக்கணும்.
அட் the same time இந்த கிரீன் கலர் கேண்டில் க்ளோஸ் வைக்கிறது வந்து எங்க இருக்கணும் அப்படின்னா, நமக்கு வந்து இந்த ரெட் கலர் கேண்டிலுக்கு மேல இருக்கணும். ஸோ அப்பதான் வந்து நீங்க வந்து கேண்டில் கன்ஃபர்மேஷன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்படி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து என்ட்ரி வந்து தாராளமா வந்து எடுக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். So Bollinger band low and நம்மளோட கேண்டில் வந்து இந்த லோவான கோடுக்கு கீழே வந்திருக்கணும். நெக்ஸ்ட் கேண்டிலோட க்ளோஸ் வந்து ப்ரீவியஸ் கேண்டிலுக்கு மேலே இருக்கணும். இதான் வந்து லோக்கான condition. At the same time ஹைக்கான condition வந்து இதுதான். ஸோ இப்போ வந்து இது எப்படி வந்து நம்ம லைவ் சார்ட்ல ஒர்க் ஆகுது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ நீங்கள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எடுத்திருக்கிறது வந்து Euro USD and 1 hour time ஃப்ரேம்ல வந்து இருக்கும். ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து ஆக்சுவலாக வந்து ரெண்டு இண்டிகேட்டர்ஸ் வந்து தேவை. ஒன்று வந்து so higher high lower low, இது வந்து நம்ம யூஸ்வலாகவே இந்த இண்டிகேட்டர் ஒன்று வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ஒரு இண்டிகேட்டர். நெக்ஸ்ட் இண்டிகேட்டர் பார்த்தீங்க அப்படின்னா போலிங்கர் பேண்ட்ஸ் அப்படின்னு இருக்கா. ஸோ வந்து இந்த இண்டிகேட்டர் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணியாச்சா? ரைட். இப்போ இந்த இண்டிகேட்டரை வந்து நம்ம கொஞ்சம் கஸ்டமைஸ் பண்ணணும். ஸோ கஸ்டமைசேஷன் செட்டிங்ஸ் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். சூப்பர். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பேசிக்ஸ் வந்து தேவை கிடையாது. ஏன்னா ஹை லோ இது மட்டும் தான் நமக்கு வந்து தேவை. ஸோ நம்ம பேசிக்ஸை வந்து அன்டிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வந்து அப்பர் லோவர், கரெக்டா? ஸோ அப்பருக்கானது ரெட் கலர்ல இருக்கட்டும். திக்னஸ் வந்து செகண்ட் வந்து திக்னஸ் வச்சுக்கோங்க. ஸோ that உங்களுக்கு கொஞ்சம் கிளியரா இருக்கும். அதே மாதிரி லோவர் வந்து கிரீன், இந்த கிரீன் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி திக்னஸும் வந்து செகண்ட்ல வச்சுக்கோங்க, ரைட்டா? நெக்ஸ்ட் வந்து நமக்கு பேக்ரவுண்ட் தேவை கிடையாது. பேக்ரவுண்ட் இல்லைன்னா உங்களுக்கு தெளிவாக வந்து சார்ட் வந்து பார்க்க முடியும். ஸோ இந்த செட்டிங்ஸ் மட்டுமே போதும் மக்களே. நீங்கள் வந்து இந்த செட்டிங்ஸை வந்து கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. சூப்பர். இப்போ வந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து ரெண்டு இண்டிகேட்டர் வந்து இருக்கு, கரெக்டா? ஸோ நம்மகிட்ட வந்து எத்தனை இண்டிகேட்டர்ஸ் இருக்கு அப்படின்னா ரெண்டு இண்டிகேட்டர் இருக்கு. இப்போ வந்து நான் அந்த கோடை வந்து டெலீட் பண்ணிடுறேன். ஆல்ரைட். ஸோ இப்போ நீங்க இங்க பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ நேரம் மார்க்கெட் என்ன ஆச்சு அப்படின்னா அப் ட்ரெண்ட்ல போயிட்டு இருந்திருக்கு, கரெக்டா? மார்க்கெட் வந்து இவ்வளோ நேரம் கீழே இருந்து உங்களுக்கு மேலே போயிருக்கு. சூப்பர். இப்போ இந்த கண்டிஷன் இந்த மூணு கேண்டில்ல நம்மளோட அப்பர் போலிங்கர் பேண்ட் இருக்குல்ல, ஸோ இந்த ஹையர் மேல இருக்க போலிங்கர் பேண்டை வந்து மூணுமே வந்து கிராஸ் பண்ணியிருக்கு. ஸோ ரைட்டா? இப்போ மூணுமே கிராஸ் பண்ணிட்டு இப்போ நெக்ஸ்ட் வந்து மார்க்கெட் கீழே போகணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பிளாக் கலர் கேண்டில், அதாவது செல் கேண்டில் வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஆகணும். அப்போ இதுக்கப்புறம் செல் கேண்டில் இருக்கா? இல்ல. அப்ப இதை நீங்க வந்து கன்சிடர் பண்ணக்கூடாது. இதுக்கப்புறம் செல் கேண்டில் இருக்கா? இல்ல. அப்ப இதையும் கன்சிடர் பண்ணக்கூடாது. இங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு செல் கேண்டில் வந்திருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு நம்மளோட போலிங்கர் பேண்டையும் கிராஸ் பண்ணிடுச்சு. At the same time next கேண்டிலும் நமக்கு வந்து ஒரு செல் கேண்டில் வந்திருக்கு. அண்ட் இன்னொரு முக்கியமான கன்ஃபர்மேஷன் என்னன்னா இந்த க்ளோஸ் வச்சிருக்கிறதுக்கு கீழே வந்து க்ளோஸ் வச்சிருக்கு, ரைட்டா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம், என்ட்ரி வந்து தாராளமா எடுக்கலாம். ஸோ நம்ம இங்கே வந்து செல் என்ட்ரி வந்து போட்டோம் அப்படின்னா தாராளமா நமக்கு இங்கே வரையும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நீங்க பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து எங்க வரையும் வைக்கலாம் அப்படின்னா இந்த இடத்துல வரையும் நீங்க வந்து ஸ்டாப் லாஸ் வந்து வைக்கலாம். ரைட்டா? ஸோ அப்ப நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 1:3ல வந்து ரிவார்ட் ரேஷியோ வந்து கிடைச்சிருக்கு. ஸோ தாராளமா இந்த மாதிரியான என்ட்ரிஸ் வந்து நீங்க எடுக்கலாம். நெக்ஸ்ட் இங்க நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஆல்ரைட். ஸோ நீங்க இங்க பார்த்தீங்க என்ட்ரி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இவ்வளோ நேரம் மார்க்கெட் என்னாச்சு? கீழே வந்துட்டு இருந்தது. ரைட்டா? இப்போ போலிங்கர் பேண்ட், லோ போலிங்கர் பேண்டை வந்து இந்த கேண்டில் வந்து கிராஸ் பண்ணிடுச்சு. ரைட்டா? ஆனா நெக்ஸ்ட் கேண்டில் வந்து லோ கேண்டில் அப்படின்றது செல் கேண்டில்ன்றதுனால நீங்க வந்து இங்க வந்து ஃபர்ஸ்ட் இது கன்ஃபர்மேஷனே கிடையாது, என்ட்ரி கன்ஃபர்மேஷனே கிடையாது. நெக்ஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா லோ, இதுக்கப்புறம் வர கேண்டில் வந்து உங்களுக்கு ஒரு பை கேண்டிலா இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம், இந்த இதை வந்து நீங்க வந்து ஒரு என்ட்ரி கன்ஃபர்மேஷன் வச்சுக்கலாம். இப்ப நம்மளோட போலிங்கர் பேண்டை இந்த கேண்டில் வந்து கிராஸ் பண்ணிடுச்சு. நெக்ஸ்ட் கேண்டிலுமே வந்து நமக்கு பை கேண்டில் இருக்கு. அதை விட முக்கியமான கன்ஃபர்மேஷன் இந்த க்ளோஸ் வச்சிருக்கு பார்த்தீங்களா, ப்ரீவியஸ் கேண்டில் க்ளோஸுக்கு மேலே வந்து நமக்கு க்ளோஸ் வச்சிருக்கு. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம், கண்டிப்பா இந்த இடத்துல வந்து நீங்க பை என்ட்ரி வந்து போகலாம். ஸோ இப்படி தான் மக்களே நீங்க வந்து போலிங்கர் பேண்ட் வந்து யூஸ் பண்ணணும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு எக்ஸாம்பிளுமே பார்த்தலாம். நான் இப்போ எடுத்திருக்க சார்ட் பார்த்தீங்க அப்படின்னா AUD USD தான் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ வந்து இங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மளோட Bollinger band and higher high lower low indicators இருக்குது. ஸோ நான் அதை வந்து இங்கே வச்சிடுறேன். சூப்பர். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் இருக்குது. இப்போ வந்து என்ன இருக்குது அப்படின்னா இவ்வளோ நேரம் மார்க்கெட் வந்து லோ ட்ரெண்ட், அதாவது கீழே செல் ட்ரெண்ட்ல இருந்திருக்கு, கீழே வந்துட்டு இருந்திருக்கு. நமக்கு வந்து போலிங்கர் பேண்ட் லோ இருக்கு பார்த்தீங்களா, இந்த போலிங்கர் பேண்ட் லோவை இந்த கேண்டில் வந்து கிராஸ் பண்ணியிருக்கு. ஓகேவா? ஆனால் நெக்ஸ்ட் கேண்டில் வந்து உங்களுக்கு பை கேண்டில் இல்லை. ஸோ நீங்கள் இதை கன்சிடர் பண்ணக்கூடாது. இப்போ இங்கேயும் கிராஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் கேண்டில் உங்களுக்கு பை கேண்டில் கிடையாது. ஸோ இதையும் நீங்கள் விட்டுடணும். இங்கே இப்போ இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பை கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. சூப்பர். அப்போ என்ன ஆயிருக்கு, நம்மளோட போலிங்கர் பேண்ட் லோவை இந்த கேண்டில் வந்து கிராஸ் பண்ணிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து கேண்டில் கன்ஃபர்மேஷன் வந்து நெக்ஸ்ட் வந்து நமக்கு என்ன வந்திருக்கு, பை கேண்டில் வந்திருக்கு. அண்ட் இந்த பை கேண்டில் வந்து எங்க க்ளோஸ் வச்சிருக்குன்னா நம்மளோட ப்ரீவியஸ் கேண்டிலுக்கு க்ளோஸ் வச்சிருக்குல, அதுக்கு மேல வந்து இங்க க்ளோஸ் வச்சிருக்கு. ஸோ அப்ப நீங்க என்ன பண்ணலாம், தாராளமா இந்த கேண்டிலுக்கு அப்புறம் ஒரு என்ட்ரி வைக்கலாம். ஸோ இங்க வந்து நீங்க வந்து என்ன போவீங்க, லாங் வந்து நீங்க இங்க போவீங்க. ஸோ இங்க வந்து லாங் போகும்போது எப்படி எடுக்கலாம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து எடுப்பீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இவ்வளோ தூரம் வரையும் உங்களால் வந்து லாங் வந்து எடுக்க முடியும். ஸோ எவ்வளோ வரும் அப்படின்னா 1:2 ரேஷியோவில் தாராளமாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து ஒர்க் ஆகும். ஸ்டாப் லாஸ் வந்து நீங்கள் இங்கே வச்சுக்கலாம். ரைட்டா? ஸோ இப்படி தான் மக்களே ஆக்சுவலாக நீங்கள் வந்து என்ட்ரி எடுக்கிற மாதிரி இருக்கும். I think உங்களுக்கு இந்த போலிங்கர் பேண்ட் ஸ்ட்ராட்டஜி வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன்.
கோல்டில் ஸ்கேல்பிங் என்ட்ரி லைவ்ல டெய்லியுமே நம்ம என்ட்ரிஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ தாராளமாக நீங்கள் நம்மளோட டிஸ்கார்ட் கம்யூனிட்டி லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். அட் the same time நீங்கள் லைவையும் டெய்லியும் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பர்ஃபெக்டான ஸ்னைப்பர் என்ட்ரி வந்து டெய்லியும் we are giving in live.
And thank you மக்களே, thank you for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம்.